எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ரவா கஞ்சியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் ரவா கஞ்சி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் ரவா கஞ்சி செய்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ரவா கால் கிலோ, இரநூறு கிராம் சீனி, தேங்காய் பால் வந்து அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பத்து, ஒரு இருபத்தஞ்சி கிராம் திராட்சை, ரெண்டு ஸ்பூன் நெய், ஏலக்காய் நாலு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக உப்பு. மறுபடியும் பார்க்கலாம். ரவா, சீனி, நெய், ஏலக்காய் தூள், திராட்சை, முந்திரி பருப்பு, உப்பு, தேங்காய் பால். தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு மேலே வேணால் நீங்கள் தண்ணி வச்சிங்க. நான் இப்போ ஒரு லிட்டர் அளவு ஊற்றுறேன். ரொம்ப திக்காக இருக்கும்பொழுது வேணால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ரவா கஞ்சி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. இன்னும் கொஞ்சம் வேணால் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். லேசாக கொதி வரட்டும். இந்த தேங்காய் பால் ரவா கஞ்சி வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அதாவது ரவாவில் வந்து புரோட்டீன் ஜாஸ்தியாக இருக்குது. புரோட்டீனுக்கு வந்து குறைவாக உள்ளவங்க இந்த ரவா கஞ்சியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ஒரு மாலை நேரத்தில் ஒரு பெரிய சிற்றுண்டி மாதிரி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரி இதை குடிக்கலாம். தண்ணி லேசாக சூடாக ஆரம்பிச்சுட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த ரவாவை இதில் கொட்டி அப்படியே கலக்கி விட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் வெந்தால் நல்லாயிருக்கும். கட்டி பிடிக்காமல் நல்லா கலக்கி விட்டுடணும். இது அப்படியே நல்லா வேக ஆரம்பிக்கிட்டோம். இந்த ரவா கஞ்சி வந்து அப்போ வந்து மாலை நேரத்தில் ஒரு வயசான தாத்தா வந்து ஒரு அடுப்பை வச்சு அது மேலே ஒரு பானையை வச்சு அப்படி தூக்கிட்டு போவார். அதை வந்து பார்க்க வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் அதை நான் வாங்கி சாப்பிட்டதில்லை சின்ன பிள்ளையில. அதன் பிறகு அதை வீட்டில் தான் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். அதோட தாக்கம் தான் இந்த ரவா கஞ்சி. இதை வந்து நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் மாற்றிருக்கேன், அவ்வளோதான். நல்லா கொதி வந்து ரவா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் இந்த ஏலக்காய் தூளை அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது நீங்கள் தண்ணி வேணால் நீங்கள் அதிகமாக ஊற்றிங்க, ஏன்னா ரொம்ப திக்காகும். அப்போ நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிறது தான் நல்லது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தை வரையும் ரொம்ப விரும்பி இந்த கஞ்சி குடிப்பாங்க. அதை சீனியை போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விடுங்க. அதாவது ரொம்ப கட்டியாக இருந்தால் நீங்கள் சுடு தண்ணியை வச்சு இதில் அப்படியே ஊற்றிங்க. நல்லா அடி பிடிக்காமல் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா இது கட்டியாகிடும். இப்போ நம்ம இந்த லேசாக இறக்கி வச்சுட்டு நம்ம அந்த முந்திரி பருப்பு திராட்சையை அப்படியே எண்ணெயை நெய்யில் வறுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். இதில் வந்து இந்த ரெண்டு ஸ்பூனு நெய்யை ஊற்றிக்கலாம். நெய் சூடாச்சு, நம்ம இந்த திராட்சையை இதில் போட்டுக்கலாம். திராட்சை முந்திரி ரெண்டுத்தையுமே நல்லா வறுத்தெடுத்துங்க. கருக விட்டுறாதீங்க, கருக விட்டால் கசக்க ஆரம்பிச்சிடும். இது கூட அப்படியே அந்த முந்திரியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு முந்திரி பருப்பு திராட்சைலாம் நிறையா பிடிக்குன்னா கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சேர்த்துங்க. போதும், இப்போ இறக்கிடலாம். இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் இனிப்பை கூடுதலாக காட்டும். அதனால் இந்த உப்பை போட்டுக்கிட்டோம். இதை அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது அடுத்தது நம்ம போட வேண்டியது தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை இதில் கலந்துக்கலாம். அதாவது தேங்காய் பால் வந்து வயிற்று புண்ணுக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் அந்த இதய சம்மந்தப்பட்ட நோய் உள்ளவங்க இதை அதிகமாக உணவில் சேர்த்துக்கக்கூடாது. அதனால் அது மாதிரி உள்ளவங்க பால் சேர்த்துங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு திராட்சை இதில் இறக்கிக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காய் பாலை ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா அது கெட்ட கொழுப்பாக மாறிடும். அதனால் உடனே இறக்கிடுவோம். இந்த பாருங்க, இந்த சுவையான ரொம்ப அற்புதமான உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த தேங்காய் பால் ரவா கஞ்சி தயாராகிடுச்சு. இந்த தேங்காய் பால் ரவா கஞ்சி தயாராகிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாம். அற்புதமாக இருக்குங்க.
இப்போ நம்ம இந்த கஞ்சியை டேஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கஞ்சி இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். அதாவது பாருங்கள், அதை ஊற்றுறோம் பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இதை காய்ச்சும் பொழுது கொஞ்சம் திக்காக ஆகும் பொழுது நம்ம சுடு தண்ணியை எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கலாம். இந்த பாருங்கள், கரெக்டாக இந்த பக்கத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா ஈவினிங் டைமில் கொதிக்க கொதிக்க இருக்குது. அதோட வாசனை பாருங்கள், ஆ சூப்பர் வாசனைங்க. அதாவது இந்த தேங்காய் பால், அந்த ஏலக்காயெல்லாம் போட்டு செம்ம வாசனையாக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குது. அதை லேசாக கொஞ்சம் ஆறுன பிறகு குடிக்கலான்னு பார்க்குறேன். சரிங்க, சாப்பிட்டு காட்டுறேன். ம் ஆஹா, அற்புதமாக இருக்குங்க. இனிப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. நான் லெவலான இனிப்பு போட்டிருக்கேன். அதுக்கு சரிக்கு சமமாக இருக்குது. இது வந்து ஸ்பூன் வச்சு குடிக்கிறதில்ல, நல்லா இது மாதிரி கொஞ்சம் மிதமான சூட்டில் சாப்பிட்றது தான் இது. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சுவையான தேங்காய் பால் ரவா கஞ்சியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.